Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் பூண்டு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
பூண்டு சட்னி செய்கிறதுக்கு நான் 2 முழு பூண்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டோட தோலை நீக்கிட்டு உரல்ல சேர்த்துக்குங்க. இதை நல்லா தட்டி எடுத்துக்குங்க. நான் பெரிய பூண்டாக எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பூண்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
கேரட்டை சீவி எடுக்கிற மாதிரி நீங்கள் பொடியாக சீவி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் பூண்டை இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்திருக்கேன்.
பூண்டை அப்படியே சாப்பிட முடியாது. இதை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம உரலில் தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
பூண்டில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்குங்க. பூண்டு எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன்.
காரம் நீங்கள் கம்மியாக சேர்க்குறவங்களா இருந்தால் இதை விட மிளகாத்தூளோட அளவை குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளுக்கு பதிலாக சாம்பார் பொடியை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இதில் இருக்க பச்சை வாசனை போகிறதுக்காக நான் 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இந்த சட்னி பிக் பாஸ் வீட்டில் விஷால் செஞ்சுருப்பார். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. நானும் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
தண்ணி சேர்த்து 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது idli, dosa, சப்பாத்தி, ஒயிட் ரைஸில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.